வெளிமாநில பதிவெண் ஆம்னி பேருந்து உரிமத்தை நீட்டிக்க வேண்டும். வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு மேலும் மூன்று மாதம் உரிமத்தை நீட்டிக்குமாறு போக்குவரத்து துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைக்க ஆம்னி உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஐநூற்று நாற்பத்து ஏழு ஆம்னி பேருந்துகள் அடங்கும். வெளிமாநில ஆம்னி பதிவெண் பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயக்கப்படுவதால் தமிழ்நாடு அரசுக்கும் போக்குவரத்து துறைக்கும் கிடைக்க வேண்டிய வருமானம் மற்றும் சாலை வரியில் சிக்கல் ஏற்படுகிறது. எனவே வெளிமாநில ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயக்குவதற்கு பல்வேறு வழிமுறைகள் விதிக்கப்பட்டிருந்தது. அவை முழுமையாக பின்பற்றப்படாத சூழ்நிலையில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயக்கக்கூடாது என கடந்த பன்னிரண்டாம் தேதி போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் தொடர் விடுமுறையால் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் கால அவகாசம் வேண்டி கோரிக்கை வைத்தனர். அதன்படி தமிழ்நாட்டில் ஆம்னி பேருந்துகள் இயங்க இன்று வரை கால அவகாசம் விடுக்கப்பட்டது. அதன்படி தமிழ்நாட்டில் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை இயக்குவதற்கான காலக்கெடு செவ்வாய்க்கிழமை காலையுடன் முடிவடைகிறது. இந்நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர், போக்குவரத்து துறை ஆணையரை பிற்பகல் சந்திக்க ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் முடிவு செய்துள்ளனர். வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கான பர்மிட்டை மேலும் மூன்று மாதம் நீட்டிக்குமாறு அரசிடம் கோரிக்கை வைக்க ஆம்னி உரிமையாளர்கள் திட்டமிட்டுள்ளனர். தமிழ்நாடு பதிவெண்ணுக்கு மாறும் வகையில் மூன்று மாதம் பர்மிட்டை நீட்டித்து தருமாறு அரசிடம் கோரிக்கை வைக்க ஆம்னி உரிமையாளர்கள் முடிவு செய்துள்ளனர்.